ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். அண்ட் வின்னர் லிஸ்ட் வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன், இல்லை அடுத்த வீடியோவில் முடிஞ்சு அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஒரு ஒன் கிராம் மாடலில் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். ஸோ இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ruby sorry emerald with white colour stones and back side வந்து செமி க்ளோஸில். அண்ட் உங்களுக்கு ஹார்ட் செயின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. ஸோ அதோட ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ். அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் மட்டுமே ஃபைவ் எயிட்டிக்கு நம்ம கொடுத்துருப்போம். இதோட பாலிஷ் வந்து உங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ். அண்ட் உங்களுக்கு இந்த டாலரோடு சேர்த்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி நைன் வரும். டாலர் மட்டும் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. டாலர் செப்பரேட் எடுத்திங்கன்னா நானூறுரூபா. செயின் வந்து உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ். செப்பரேட் ப்ரைஸுமே நான் இங்கே மென்ஷன் பண்ணிட்டேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. Seven double nine plus shipping. So சூப்பராக இருக்குது. குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த பாம்பு மாடல் செயின் சொல்லுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு நவரத்னாக்கள் பதிச்ச மாதிரி. ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பேட்டர்ன். நான் இன்னொரு நவரத்ன மாடலுக்கு அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேட்டர்ன்ஸ் வேறு, அந்த பேட்டர்ன்ஸ் வேறு. ஸோ அது வேறு செயினில் வரும். சூப்பராக இருக்குது நவரத்னா மாடல் டாலர் செயின். ஸோ டாலர் மட்டும் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். டாலர் மட்டும் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். செயின் மட்டும் தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த செயின் வந்து முந்நூற்றம்பது ரூபா வரும். ஸோ டாலரும் செயினும் சேர்த்து ஒரு சூப்பர் ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றம்பது ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four five zero shipping cost அடிஷ்னலாக வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just four fifty rupees shipping மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty plus shipping cost. ப்ரிட்டியாக இருக்குது ரொம்ப. அடுத்து இந்த ஃபார்மிங் டைப் டாலர் செயின்ஸ், இது வந்து நம்ம செயின் மட்டுமே நம்ம த்ரீ நைன்ட்டிக்கு பார்த்தோங்க. ஸோ தே செயினும் டாலரும் சேர்த்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஸோ செப்பரேட்டாக இருந்தீங்கன்னா டாலர் ஒரு ஒன் ஃபிஃப்டி வரும், செயின் வந்து த்ரீ நைன்ட்டி வரும். ஸோ உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கூட ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கிட்ட வரும். Four fifty rupees plus shipping cost. So கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஷிப்பிங் அடிஷ்னலாக. அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பேட்டர்ன்ஸில் ஃபிஷ் மாடல். ஃபிஷ் மாடல் அதே பேட்டர்ன்ஸில் ஸோ சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒன் இது வந்து உங்களுக்கு இந்த ஷா இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒன் கிராம் மாடலே வருதுங்க. ப்ரிட்டியாக இருக்குது ரொம்ப. அண்ட் இதுக்கு இதில் வந்து உங்களுக்கு ஃபிஷ் டாலர் வருது. ஃபிஷ் டாலரில் உங்களுக்கு red and white colour stones வர மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா வரும். ஸோ நார்மல் செயினாக உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டியில் வரும். ஒன் கிராம் மாடல்ன்றதுனால உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். Four fifty rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த செயின்ஸ் எல்லாமே. ஸோ நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் ஒர்க்கோ இல்லை ஸ்கூல் ஒர்க் எல்லாமே போட்டுக்கலாம். டபுள்யூ ஹூக் வேணாலும் டபுள்யூ ஹூக்கில் போட்டுக்கலாம். அப்படியே கூட சிங்கிள் லூப் டாலரில் சேர்த்து போட்டுக்கலாம். Four fifty rupees plus shipping cost. அடுத்து இந்த ஹார்ட் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அவைலபிள். ஸோ இது வந்து அந்த பாம்பு மாடல் செயினில் பத்து புடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து புடி செயினே வந்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன் கொடுத்துருப்போம். ஸோ செயின் வித் டாலரோட இந்த செயினில் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போகுது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கலாம். Seven ninety nine plus shipping. இது வந்து பத்து புடி, அது வந்து உங்களுக்கு எட்டு புடி. ஹார்ட் செயின் வந்து எட்டு புடி, இது வந்து உங்களுக்கு பத்து புடி. Seven ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நைன் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
ரொம்ப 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 நீட்டாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான செயின். இது வந்து நமக்கு இந்த செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரத்னா டாலர்ஸ் பதிச்ச மாதிரி இதுவுமே செம்மையாக இருக்கும். இது one of the hot selling dollar chains. இது இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு வந்து நம்ம டூ நைன்ட்டி நைன் சம்திங் கொடுத்துருந்தோம் ஷார்ட்டு. இது லாங். லாங்னால் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரக்கூடிய டாலர் செயின்ஸு. ஸோ இது வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வரும். பார்க்க ஆனால் மைக்ரோ மாதிரியே தெரியாது, உங்களுக்கு ஃபோமிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாலிஷ்மே ரொம்ப ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four fifty rupees plus shipping cost. நானூற்றம்பது ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேர் பண்ணிக்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். செயின் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four fifty rupees shipping cost அடிஷ்னலாக. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த டைப் ஷார்ட் செயினில் இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்னில் ஒரு செயின் வருதுங்க. இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயினில் வருது. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. Three ninety nine plus shipping, three double nine rupees plus shipping cost. இது வந்து ஃபார்மிங் செயின். செயின் மட்டுமே த்ரீ நைன்ட்டிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு ஆஃபர் சேலில் நம்ம கம்மி ரேட்டுக்கு போட்டிருந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த dollar chain three ninety nine rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைன் ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.